அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். Mushti Mudra வந்து பார்க்க போகிறோம். முஷ்டினா கைகளை வந்து மடக்கிறது, கை விரல்களை வந்து மடக்கி வச்சுக்க போகிறோம். அந்த மாதிரி முத்திரை வந்து பண்ண போகிறோம். அதனால என்ன பலன்கள் அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம். இப்போ வந்து விரல்களை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒன்று ஒன்றா வந்து அப்படியே மடக்கிட்டு இருப்போம். இது ஏதாவது இப்படி வைப்போம், இப்படி வைப்போம், சின் முத்ரா அந்த மாதிரிலாம் வைப்போம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எல்லா விரல்களுமே வந்து நம்ம மூட போகிறோம். கைகள் வந்து தனித்தனியாக வந்து வச்சு பண்ண போகிறோம். ஒரு சில முத்திரைகளை கைகள் சேர்த்து வச்ச மாதிரி வரும், ஒரு சில முத்திரைகளுக்கு வந்து கைகள் தனித்தனியாக வச்சு பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆசனாலேயே வர முத்ரா மாதிரி இருக்கும். நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த முத்ரா Mushti Mudra எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒன்றும் இல்லை, கைகள் நல்லா நேராக வச்சு, ரொம்ப சிம்பிள் தான். கைகள் இப்படி நேராக வச்சுட்டு எல்லா விரலுமே வந்து இப்படி மூட போகிறோம். மூடிட்டு இந்த கட்டை விரலை எடுத்து இந்த நல்லா இது இந்த கிட்ட வர வரைக்கும், இந்த மோதிர விரலையும் தாண்டி இது இப்போ வர்ற வரைக்கும் நல்லா வந்து இப்படி அழுத்தி வந்து இப்படி அழுத்த போகிறோம். 4 விரலையுமே சேர்த்து கட்டை விரல் வச்சு அழுத்த போகிறோம். அதே மாதிரி இந்த கைகளுமே வச்சு இப்படி வந்து அழுத்த போகிறோம் நல்லா ஸ்ட்ராங்காக. இப்போ வந்து இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து நம்ம அன்றாட வந்து வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் வந்து செய்கிறது தான். டெய்லி லைஃப்லேயே வந்து இதெல்லாம் வந்து பண்ணுவோம். இப்போ ஏதாவது வந்து நம்ம ஒரு நம்ம செய்கிற செயல் வந்து நல்லா சக்ஸஸ் ஆகிடுச்சு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒரு ஆச்சு இது சொல்லுவாங்க, வெற்றி குறின்னு சொல்லுவாங்க, இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி இப்போ பண்ணுறாங்க, இப்படிலாம் இப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இது. அதாவது என்ன நடக்குதுன்னா சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா நம்மளோட எண்ணங்கள் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக அமையிறதுனால அந்த செயல் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸாக முடியுது. அதில் வர்றது எமோஷன்ஸ், அதில் வர்றது தான் வந்து நம்ம இங்கே வந்து இந்த மாதிரி கைகள் மடக்கி இது பண்ணுறது, சிரிக்கிறது, இந்த மாதிரிலாம் வரும். இப்போது இதில் முக்கியமான இந்த 3 என்னன்னா நம்ம எப்பயுமே வந்து தெரிஞ்சுக்கொண்டுன்னா எண்ணம், சொல், செயல், இந்த மூணுமே வந்து எப்பயுமே வந்து ரொம்ப வந்து நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நடக்கும். பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா பாசிட்டிவாக நடக்கும், நீங்கள் நெகட்டிவாக நினைக்கிறீங்கன்னா நெகட்டிவாக நடக்கும். எல்லாமே எல்லா விஷயத்துலையுமே, உங்களுக்கு அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து படிப்பில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம இருக்கிறதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலுமே குடும்பத்தில் இருக்கிறதாலும் சரி, எல்லாமே நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா பாசிட்டிவாக நடக்கும். அந்த மாதிரி எண்ணம், சொல், சொல்லு வந்து ஒவ்வொரு வார்த்தையும் வந்து சொல்கிறதுல வந்து அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து சொல்கிறாங்களே அந்த சபிக்கிறதுலாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப வந்து அவங்க வந்து கரெக்டாக இருந்துட்டு அந்த மாதிரி சொன்னாங்கன்னா மட்டும்தான் அது வந்து பலிக்கும். இந்த மாதிரி வந்து நல்லதாக சொன்னாங்கன்னா நல்லதாக பலிக்கும். நீ நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அவங்க வந்து நல்லா இருப்பாங்க. அதை மாதிரி வந்து சொல்லுக்கு வந்து அவ்வளோ வந்து வேல்யூ இருக்குது. அதேமாதிரி நம்ம அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பேசும்போது வந்து கரெக்டாக பேசணும். இப்போ அந்த சொல்லுக்கு அவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அது கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் செயல், நம்ம என்ன செய்கிறோமோ அதே தான் வந்து நமக்கு வந்து திரும்பி வரும். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது வந்து திரும்பி வந்து வரும். கெட்டதை செஞ்சீங்கன்னா அதோட பல மடங்கு உங்களுக்கு ஜாஸ்தியாக வந்து வந்து சேரும். அதாவது கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா அப்படின்னு சொல்லுவாங்களா, நம்ம என்ன செஞ்சோமோ அதுதான் நமக்கு வந்து திரும்பி வரும். இதை மாதிரி வந்து செயல்லையுமே வந்து நம்ம என்னன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு வந்து உதவி செய்யணும்னா அவங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்க்காம நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அதோட பல மடங்கு நீங்கள் ஒரு நேரத்தில் இருக்கும் போது வந்து கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் போது அவங்களா வந்து வந்து உங்களுக்கு செய்வாங்க. இந்த மாதிரி வந்து எண்ணம், சொல், செயல் மூணுமே வந்து கரெக்டாக வச்சுருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையும் வராது. இப்போ எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த முஷ்டி முத்திரைக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. உங்களுடைய பாசிட்டிவ் தாட்ஸை வந்து பாசிட்டிவ் எமோஷன்ஸை வந்து உங்கள்கிட்ட நல்லா வச்சுக்கும். உங்ககிட்ட இருக்க நெகட்டிவை வந்து அழிச்சிரும். என்னடா அது முத்திரை வந்து இப்படி தானே வைக்கிறோம், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு நம்மளோட நாடிகள், நரம்புகள் எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். அதனால் வந்து இப்போ எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி வந்து உங்களுக்கு நல்லாவே நடக்கும். உங்கள் மைண்டு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு காம் ஆகிடும். சரிங்களா? மைண்டு வந்து காமாக இருக்க இருக்க தான் வந்து உங்களுக்கு அடுத்தது வந்து இதாகும். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து பண்ணும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டு வந்து நிதானத்தில் இல்லைன்னா அது வந்து வேறு மாதிரி போயிடும், தப்பாக வந்து போயிடும். அதனால் நம்ம மைண்டு எப்பயுமே வந்து நம்மளை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நம்ம தான் மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுமே தவிர மைண்டு வந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். சரி, இப்போ நம்ம அந்த முத்திரையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாம். கைகள் விரல்ல அப்படி வச்சுக்கோங்க. கண் விரல்ல முடிக்கலாம். இந்த 4 விரல்களையுமே சேர்த்து மேலே கட்டை விரல் வச்சு அழுத்திக்கலாம். இப்படியே வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம இப்போ சில வினாடிகள் தான் வச்சுருந்தோம். நம்ம வந்து நிமிட கணக்கில் வந்து வைக்கணும். 15 நிமிடம் இல்லைன்னா 5 நிமிடம் வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 3 வேளையும் வந்து நீங்கள் செய்யணும். செய்ய செய்ய தான் வந்து நமக்கு பலன்கள் ஜாஸ்தியாகும். நான் ஒரு 10 செகண்ட் வச்சுட்டு எனக்கு எதுவுமே ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு இதாகாது. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் வச்சுட்டே வரணும். டெய்லியும் வந்து செய்யுங்க. டெய்லியும் செய்ய முடியலன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து செஞ்சுட்டே வரலாம். வாரத்தில் வந்து ஒரு 2 தடவை 3 தடவை அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். இந்த முத்ராவை முடிச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.